Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா நடக்குதுங்க காலையில் அவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் இப்படி ஒரு சம்பவம் நடக்க போதா? ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு காலைல உங்களுக்கே தெரியும். அதை ஆல்ரெடி போட்ட வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். இப்போ என்ன நடக்குதுன்னு பேசுவாங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம குண்டு பாட்டி கையில் ஒரு கூடை எடுத்துகிட்டு கிடுக்கு கிடுக்குன்னு மேலே ரூமுக்குள்ளே ஓடி போகிறாங்க வெக்கப்பட்டுக்கிட்டு. யார் அந்த குண்டு பாட்டின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வில்லி பாட்டி இல்லைங்க, நம்ம மல்லியோட பெரியம்மா. அவங்க வந்துட்டு நேராக உள்ள பூக்கூடி எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை கீழே ஹாலில் நின்றுட்டு மும்மூர்த்திகள் கண்ணை நம்பாதே, காதை கேட்காதே, வாயை பேசாதேங்கிற மாதிரி நம்ம ரஞ்சிதா, ராஜேஸ்வரி, அந்த குண்டு கிழவி, வில்லி கிழவி, இவங்க மூணு பேர் நின்று வாயை பொழந்துன்னு மேலே பார்க்குறாங்க. அந்த பாட்டி சொல்லுது, ஏ மேலே பாத்தியா பாத்தியா பாத்தியான்னு கேட்க, இவங்க ரெண்டு பேரும் என்ன என்னன்னு கேட்க, அங்கே பாரு அவள் ஏதோ ஆட்டிக்கின்னு கூடை தூக்கின்னு ஓடுறா, அந்த ஒரு விஜய் ரூமுக்குள்ளே போனா என்னன்னு பாத்தியா நீ, என்னது அப்படின்னு கேட்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மற்ற மூணு பேரும் முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குண்டு பாட்டி உள்ளே போயிட்டு கதவை சத்திச்சுங்க. என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு ஒட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு மும்மூர்த்திகளும் அங்கே போய் நின்ட்டாங்க. போய் நின்றது மட்டும் இல்லாமல் என்னடா சத்தமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு கதவை டிக் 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 தொட்டுறாங்க. யாராவது சும்மா வேலை இருக்கும்போது தொந்தரவு பண்ணிக்கிட்டா அப்படின்னு நம்ம பாட்டி வெளியே வந்து கதவை திறக்க மல்லியோட பிரியமா இவங்க மூணு பேரும் என்ன அவங்க மூணு பேருக்கு போ அப்படின்னு கேட்க, எதுக்கு என்ன எடுத்துட்டு போனேன், ஆட்டிக்கிட்டு போனேன், வெக்கப்பட்டுக்கிட்டே போனேன் அப்படின்னு கேட்க, அதுவா ஐயோ சீபோ நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு நம்ம கிளவி சொல்ல, ஆச்சி சொல்லு அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல விஜய் தம்பிக்கு, இன்னைக்கு முதலிரவு, அதனால தான் டெக்கரேஷன் பண்ணலான்னு பூ எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே ரஞ்சிதா பத்துக்கின வருதுங்க கோவம். மொட்டை கண்ணை வச்சுன்னு மூலி மூலி முழிக்கிறா. ராஜேஸ்வரி என்ன உங்கள் விஷயத்துக்கு ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு கத்த, நம்ம பாட்டி கையில் போனை எடுத்து காட்டி, பண்ணிட்டுமா போனு, ஒரே ஒரு போனு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாம மூணு பேரும் முழிக்கிறாங்க. பார்க்குறேன் இது எப்படி நடக்குதுன்னு பார்க்குறேன்னு கத்திக்கிட்டு கீழே போகிறாங்க. நம்ம ரஞ்சிதா கீழே போவான்னு பார்த்தா உள்ளே ஓடி போய் டெக்கரேஷன் போட்டு வச்சிருந்த நாலஞ்சு பூ போட்டு பிச்சு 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 போட்டு இது ஒன்று தான் கேடு அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. உடனே இதை பார்த்த உடனே நம்மளோட குண்டு பாட்டிக்கு செம்ம காண்டுங்க. பட் மல்லி எதுவும் சொல்லலை, எப்படியும் சும்மா அந்த பாட்டி தான் உயிரை வாங்குதுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி கம்முன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் விஜய்க்கு இந்த விஷயம் தெரியாது. அவர் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காருங்க, வேக வேகமாக வந்துட்டு இருக்காரு. அவர் வந்த உடனே ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அது என்னன்றதை அடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன், அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? சரி, நம்ம இந்த வீடியோ பற்றி பேசுவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன், இன்னொரு பக்கம் நம்ம மல்லி, இதெல்லாம் தேவையா பெரியம்மா, ஏற்கனவே நீங்கள் பண்ண ஒரு சின்ன விஷயத்தினால இப்போ எங்கே போய் நின்றுருக்கு பார்த்தீங்களா அந்த பிரச்சனை. இதுக்கப்புறம் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிங்களாண்ணா என் நிலமை என்ன ஆகும்னு கொஞ்சமாக யோசிச்சு பார்த்தீங்களா? எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை இல்லை என்னை கோத்து விட்டுட்டே இருக்கீங்க, இதே உங்களுக்கு வேலையாக போச்சா அப்படின்னு கேட்க, இதை கேட்ட நம்மளோட குண்டு பாட்டியோ, நீ மூடு மல்லி, உனக்கு எதுவும் தெரியாது, நான் பார்த்துக்கிறேன். நான் இந்த வீட்டு கல்யாணம் நடக்கும்னு நினச்சேன், நடந்துச்சா? வீட்டுக்கு கூப்பிட்டு வருவேன்னு நினச்சேன், சொன்னேன், கூப்பிட்டு வந்தேனா உள்ளே வந்து விளக்கேற்று வைப்பேன்னு சொன்னேன், விளக்கேற்றிட்டுனா அதே மாதிரி இருந்து உன்னை வீட்டில் வாழ வைப்பேன்னு சொல்கிறேன், வாழ வைப்பேன் நம்பு, ட்ரஸ்ட் மீ அப்படின்னு சொல்ல, அது ட்ரஸ்ட் மீ ட்ரஸ்ட் மீ இல்லை அப்படின்னு நம்ம மல்லி சொல்ல, ஒரே காமெடியாக போயிட்டுருங்க. சரி நண்பர்களே, இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குதுன்ற சுவாரஸ்யமான விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. Me Baba சொல்ல, மதுரை மம்மி பாய் சொல்ல, பாய்.